பத்ம பூஷன் பெற்ற நான்கு தமிழ் நடிகர்கள். முடிசூடப் போகும் அஜித். அஜித் இன்று பத்மபூஷன் விருதை பெறுகிறார். நூற்று முப்பத்தொன்பது பேருக்கு இந்த முறை பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் அஜித், நடிகை சோபனா ஆகியோரின் பெயர்களும் இடம்பெற்றிருக்கிறது. முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித் கார் ரேஸில் பட்டையை கிளப்பி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் துபாயில் நடந்த கார் ரேஸ் நிகழ்ச்சியில் அஜித்தின் அணி மூன்றாவது இடத்தை கைப்பற்றியது. இதனால் மத்திய அரசு அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கிய கௌரவிக்க உள்ளது. இதற்கு முன்னதாக பத்மபூஷன் பெற்ற நான்கு நடிகர்களை பார்க்கலாம். முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு நடிகர் சிவாஜி கணேசன் பத்மபூஷன் விருதை பெற்றார். இவருக்கு அடுத்தபடியாக இரண்டாயிரமாம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் பத்மபூஷன் விருதை மத்திய அரசால் பெற்றார். அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கமலஹாசன் பத்மபூஷன் விருதை பெற்றுக் கொண்டார். மேலும் விஜயகாந்த் இறந்த பிறகு அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அதை அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் பெற்றுக் கொண்டார். இந்த முறை அஜித்துக்கு விருது வழங்க உள்ளது. இதனால் தனது குடும்பத்துடன் அஜித் காலை டெல்லி புறப்பட்டிருக்கிறார். இன்று மாலை நடக்கவுள்ள விழாவில் அஜித் விருது வாங்குவதை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கின்றனர்.